அம்மம்மா வண்டி வாதலா ஓடி பண்ண.
நாடு பெற சக்தி பயம் நல்லவர்க்கு எது பயம்? நல்லவர்க்கு எது பயம்? நாடு பெற சக்தி பயம். நாடு பெற சக்தி பயம் நல்லவர்க்கு எது பயம்? பாடுபாடு அங்கம் புகழ் பகிரங்க ஆகட்டுமே. பாடுபாடு அங்கம் புகழ் பகிரங்க ஆகட்டுமே. ஆளுங்களை ஆளுங்களை அழைசிவன் கவலையத்திய தருபவன். கவலையத்திய தருபவன். ஆளுங்களை ஆளு தீவன் கவலையத்தில் தருபவன். ஆளுங்களை ஆளு தீவன் கவலையத்தில் தருபவன். நீதிபல சக்திகளை நீலகணன் வளரித்தாயே. நீதிபல சக்திகளை நீலகண்டன் வளரித்தாயே. ஆத்தாடி தலையிலே ஆத்தாடி தலையிலே கூத்தாடுவா எல்லையிலே. கூத்தாடுவா எல்லையிலே. ஆத்தாடி தில்லையிலே. ஆத்தாடி தில்லையிலே கூத்தாடு எல்லையிலே. காத்தாடி நான் விளக்க காத்தாடி நான் விளக்க பாடி வைத்த புண்ணியாருவேன் புண்ணியம் பிறக்கும் புண்ணியம் பிறக்கும்.
பொதுமுக ராமலிங்கம் பொதுமுக ராமலிங்கம் புண்ணியமும் பேர் வாங்குவான் போட்டு முக ராமலிங்கம் புண்ணியமும் பேர் வாங்குவான் போட்டு முக ராமலிங்கம் பண்ணம்பு செய்ய என் மேலாசை பாடி வைத்த ராமசாமி பண்ணம்பு செய்ய என் மேலாசை பாடி வைத்த ராமசாமி நானும் ஒரு சத்தி வாழும்
அம்மையா விக்கிற கண்ணம்மா மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ அவரை கட்டிக்க சம்மதம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ அவரை கட்டிக்க சம்மதம்மா.
ஏன் பாருங்க.
அம்பையா விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, என்னம்மா யாரு மேல கண்ணம்மா நீ அவரை கட்டிக்க சம்மதம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ அவரை கட்டிக்க சம்மதம்மா.
ஏன்
போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, அம்பயம் அம்பயம் என்னாலே என் முத்தோவ முன்னாலே
கம்யூனிட்டி.
இவ்வளோ ஓ ஈத்து போ. பாட்டு பாட்டு பாட்டு
பொண்ணு வேஷம் வந்தவொடனே ஈ போற வரைக்கும் அடிக்கிறான்பா. பொண்டாட்டா ஓத்துற குடிச்ச பால் உதட்டுல இருக்குது.
ஏய் எங்கடி போற?
ஏய் போ, காசு கொடுத்து போடா, போ, ஓடி போ.
வாடா இரு.
நீ என் உருவிட போற வகல வை. ஆ ஜோடி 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 my lady lady lady.
ஜோடி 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 my lady lady lady
ஜோடி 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 my lady lady lady.
ஏ ஜோடி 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 my lady lady lady.
Parvathi இருக்க பரமசிவனும் கங்கைய போட்டார் ஜோடி.
Parvathi இருக்க பரமசிவனோ கங்கைய போட்டான் ஜோடி.
அங்க பார்வதி இருக்க பரமசிவனும் கங்கைய போட்டார் ஜோடி.
பார்வதி இருக்க பரமசிவனோ கங்கைய போட்டான் ஜோடி.
தெய்வான இருக்க முருக பெருமான் வள்ளிய போட்டார் ஜோடி.
தெய்வானை இருக்க முருக பெருமான் வள்ளிய போட்டான் ஜோடி.
தெய்வான இருக்க முருக பெருமான் வள்ளிய போட்டார் ஜோடி.
தெய்வானை இருக்க முருக பெருமான் வள்ளிய போட்டான் ஜோடி.
பொம்மி இருக்க மதுர வீரனும் வெள்ளச்சு போட்டார் ஜோடி.
ஏ பொம்மி இருக்க மதுரை வீரனா வள்ளல் போட்டான் ஜோடி.
அங்க பொம்மி இருக்க மதுர வீரனும் வெள்ளச்சு போட்டார் ஜோடி.
ஏ பொம்மி இருக்க மதுரை வீரனா வள்ளல் போட்டான் ஜோடி.
கட்டடம் கட்டும் கொத்தனார் எல்லாம் சித்தால போடுறார் ஜோடி.
எல்லாம் போறான் ஜோடி.
கட்டடம் கட்டும் கொத்தனார் எல்லாம் மேஸ்திர போடுறார் ஜோடி. பள்ளிக்கூடத்து வாத்தியார் எல்லாம் டீச்சரை போடுறார் ஜோடி.
பேச்சு ஒரு அடிச்சுட்டு வந்துருந்தேன். பள்ளிக்கூடத்து வாத்தியார் எல்லாம் டீச்சரை போடுறான் ஜோடி.
அந்த பள்ளிக்கூடத்து வாத்தியார் எல்லாம் டீச்சரை போடுறார் ஜோடி.
பள்ளிக்கூடத்து வாத்தியார் எல்லாம் டீச்சரை போடுறான் ஜோடி.
முட்டை கொடுக்கும் ஆயாமா எல்லாம் பொறுப்பாளர் போடுறார் ஜோடி.
எல்லாம் பொறுப்பாளர் போடுறான் ஜோடி.
அங்க முட்டை கொடுக்கும் ஆயாமா எல்லாம் பொறுப்பாளர் போடுறார் ஜோடி.
பொறுப்பாளர் போடுறான் ஜோடி.
மாமியா கொஞ்சம் அழகா இருந்தா மருமாவை போடுறான் ஜோடி.
மருமகன் போடுறான் ஜோடி.
மருமாவை கொஞ்சம் பல்ல காட்டினா மாமனார் போடுறார் ஜோடி.
மருமகன் போடுறான் ஜோடி.
ஜாலகர முன்னாடி அழகா இருந்தா கெட்டிக்காரன் போடுறார் ஜோடி.
ஜோடி.
ஏய்,
எல்லாரையும் ஈட்டுன்னு வந்தா தாளக்காரன் என்னடா போனான் எங்களை போய்
எங்கெங்கயோ போய் காட்டுல பாட்டு வாங்கிட்ட முடிவு சாட்டுக்குதுடா. போடா. ஜோடி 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 லேடி லேடி லேடி.
ஜோடி ஜோடி ஜோடி.
ஓ
ஆடுவேனோ பாடுவேனோ அழகு மாறியே அம்மா அழகு மாறியே, ஆனாலும் பாடுகிறேன் உன்னை கோரியே தாயே உன்னை கோரியே. அம்மா நித்தம் உன்னை பாடுவதற்கு நேரமில்லையே அம்மா நேரமில்லையே, நீதி கபாலி தாயே வாழ்க்கை தொல்லையே அம்மா வாழ்க்கை தொல்லையே.
அழுங்க மாறியே அழுங்க மாறியே ஆனாலும் பாட போறேன்
வாடி வாடி வாடி
ஐயோ வாடி அம்மா வாடி, வணக்கம் வணக்கம் மாமண்டி அம்மா.
வாடி அம்மா, தாழ்ந்த வணக்கம். என்ன பொட்டியா நீ?
அது சும்மா நாள் உனக்கு தெரியாதா?
சத்தியமா தெரியாத அம்பாள் சத்தியா.
அப்புறம் வாடி பாசத்தை போவோம்.
வர பொட்ட கையில
ஐயோ, எல்லாத்துக்கும் பயம் சுத்துறான் போய்.
எங்கெங்கடா சுத்துவ நீ?
நான் க போ
கோ கோ காக்கி
ஆ திருக்கோளூரா பாலங்க பத்தியா?
திருக்கோயிலூர் பாலம் என்ன பாலம் இருக்குது?
பெருவாய்க்கா பாலங்குது.
ஆ ஆத்துல மணலுக்கு அடியில சுத்துவான்.
இதை புறம்போக்கு கட்டியாதான நாயா?
கட்டியா குடிச்சா உள்ள போவாதிரியா, தண்ணியா குடிச்சாதான் உள்ள போவான்.
ஜாடு மாரிக்கு பிறந்த பையா, இந்த தேவடியாளுக்கு பிறந்த பையா, இந்த
அது தகும், அதுவும் தகுவான்
திதி
முர்ஷாவிக்கு பிறந்த பையா?
இருக்கும்.
திதி கொடுத்த பையா,
பாக்குறவங்களுக்கு தெரியும் யார் யார் ஜாடு மாதிரி போகணும்.
திதி தேடாளுக்கு திதி கொடுத்த பையா.
சரி, அது பார்க்க செண்டி அம்மா.
ஆமாண்டி. சரி விடு, யாருக்கு போன தெரியாதான் லோல் பட்டுங்க.
டேய், எவனுக்குடா பிறந்த?
ஐயா இப்ப இன்னும் தட்டிங்களா?
எவனுக்கு பிறந்த?
தோ ராஜேந்திரன் இருக்கான்.
பள்ளிக்கூடத்துல அவன் பேரே பாரு.
ஆமா, ஆறு ஆறு ராமதாஸ் தான் இருக்குதா?
ஆறு ராமதாஸ் தான் இருக்கும்.
ஆமா.
அது என்னமோ உன் பெருமையும் உன் பொறுப்பையும் கொண்டு வந்து உன்
ஏடா ஏய்
ஓ
பூஷாலியோ.
பாப்பா
பாப்பாக்கா அடி ஓத்த குரலோட ஓத்த இந்த ஒய்யார பொண்ணு மேல.
பாரா
ஆடா கடவுளே, நான் பா ஏமா சரி அம்மா,
தேவடியாளுக்கு தேவசம் கொடுத்த பையா. அதே கம்னே டேய் நிறுத்து நிறுத்து. உன்னை நான் பாடு பாட சொன்னேனே, இந்த ஒரு பாடு பாட சொன்னேன்ல, இந்த கேள்முட்டை, இந்த ஒரு பாடு சப்பி போட்டு மாங்காய் கொட்டையிட்ட இருக்கு. என்னோட டேய் இந்த பாய் பாய் வாயில் கை பொம்னாடி வந்தா போதாது உங்களுக்குலாம்.
நீ ஆளை பாரு, நீ
வாய மூடு, சூத்த மூடு.
அங்கிட்டார கையா, அங்க என்ன கை?
அவர் தான் மூட சொன்னார், கட்டு நீ தான் கட்டு விட்டு.
எவரு மூணு சொன்னாரு? இங்க பாரு, இப்படி பாரு. சுருகாரில் சூனி வைக்கிற நாட்டம் இருக்குது பாரு, மூஞ்ச பாரு. எல்லாருக்கும் தான் முகம் ஏ இந்த இப்படி திரும்ப எல்லாருக்கும் முகம் அழுவா அடிச்சு பார்ச்சான். அடி மாரியாத்த தாயே, காளியாத்த தாயே, உன் மூக்க பாரு, என்ன ஒருத்தர் போனாலும் ஆட்டுவான். உன் வாயை பார்த்தா போக சுவாய் நான் சொல்ல.
அதுக்கு இல்லைம்மா, இங்க வா.
ஏன் எப்பா
இவன் ஊருக்கு எங்க வரும்?
எங்க வரோம்?
ஆமாம், கெங்கவரத்தில் நம்ம கூட கெட்டிக்காரன் ஆடினு தானே, அவனை போய் நம்ம பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியாக வந்தேன்.
ஆ ஆ வரும். ஆ நீங்க கேட்டீங்க.
அந்த ராமதாஸ் வீடு எதுன்னு கேட்டான். ஆமாம், அது தெரியுது, அந்த ஓட்டு வீடு தாங்க அப்படின்னாங்க.
ஆ ஆஹா ஆ ம்
இங்கேருந்து போனோம். ஓட்டு வீட்டில் பின்னால் ஒரு வீடு, முன்ன ஒரு வீடு இருந்து நடுமத்தியில் சிமெண்ட் வாசல் இருந்தது.
ஆஹா
நான் போய் கதை என்னடா கதை ஒருமிச்சு வச்சுக்கிட்டு தேர்ந்துன்னு உள்ளே போனேன்.
போனேன்.
கிட்ட போக பார்த்து என் பொண்டாட்டி என்ன பண்ணுச்சு தெரியுமா?
ஆ என்ன பண்ணுச்சு?
சிமெண்ட் வாசலில் தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு இவன் ஒரு மணப்பலவை போட்டு இவனை உட்கார வச்சு ஒரு அகல் விளக்கை ஏற்றி இன்னாண்ட ஒன்று இன்னாண்ட ஒன்று வச்சுட்டு
ஆ ஆ ஆ வச்சு
பெருமையா பெருமை
வச்சு ஆ ஆ ஆ ஆ
ஆ வச்சுட்டு தலை மேலே தண்ணியை ஊற்றிக்கின்னு இந்த ஈர துணியோட இப்படி ஒம்பது சுற்று இப்படி ஒம்பது சுற்று வந்தது.
ஏன்?
நானும் அப்படி நினச்சேன், இன்னும் அம்மா ஒரு நம்ம பார்த்துக்கிறோம், ஆனால் இதை போல் யாரும் செய்தது இல்லையே அப்படின்னு அந்த பொண்ணை கேட்டான்.
ஆ ஆமா. ஆ ஆ செய்கிற.
என்னம்மா இதை போல் செய்கிறேன்னு. ஆமாம் வாத்தியார வாத்தியார, நான் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து சனீஸ்வரன் கோயிலுக்கு போகிறது வழக்கம்.
ஆ வாதியார வாதியார வழக்கம்.
இந்த சனிக்கிழமை போக முடியல, ஏரி வேலைக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு வச்சுட்டாங்க, அதனால் நான் போக முடியல.
ஆ ஆ ஆ
என் வீட்டுக்காரனை பார்த்தா எனக்கு சனீஸ்வரன் மாதிரியே தெரிஞ்சுது.
ஏப்பா பெரியப்பா பச்சை பெரிய பெரிய ஆப்பா போ.
ஓ வரட்டுமா?
நீ வ வரட்டு மாட்டு மானா சன மாடு வேணாம். மாமா நீ மாமா நீ என்ன ஒரே ட்ரெயின் ரோடா போயிருக்கு.
ஏ சூர்யா மகள் மலைமகள் திதி திதி சம்காரம்
மலைமகள் சிரித்து சிரித்து
திதிடா திதிடா.
ஐயோ ஐயோ
சாந்தி அலர்ச்சா. இப்படி நில்லு, இப்படி நில்லு, இப்படி வா.
ஐயோ நீனா
என்ன என்ன மாதிரி பொம்னாட்டிலாம் பார்த்தா உனக்கு தெரியாது. போ.
சரி
நான் எதை அதில் படி வைப்பேனோ அதை அதெல்லாம் படி வைப்பேன்.
நீ அங்க வந்து படி வச்சேன்னா
நான் எங்க வந்து நான் படி வச்சேன்?
எப்படியா இருக்கிறத கூட அப்படியே சைலண்டா அடிக்கிறீங்க.
அப்பா
ஓடு என்ன அடிக்காது.
அந்த மாதிரி நெறியாத கொழியாத உக்கா இருப்பா, உம்மா இருப்பா, உன் தாத்தா பாட்டி இருப்பா, தேவடியாடா.
மாங்கா மாங்கா ரெண்டு மாங்கா இது மார்க்கெட்டுக்கு போவாத ரெண்டு மாங்கா.
ஏ மாங்கா மாங்கா ரெண்டு மாங்கா.
சபாக்கடி நான் பொம்பளை கூட அடிக்குது.
போடலாம் ஒன்று நவரு அப்படி போ.
தண்ணியை அடிக்குது பாருங்க விட்டா.
உன் வீட்டுல அந்த பீவாரண கட்ட இருந்தா ஏத்தி ஏத்தியா.
மூஞ்சி
கற்றோர் கரையிட்டோர் நம்மளை எல்லாம் பெற்றோர் மாதா பிதா குரு தெய்வம் அலைமகள் கலைமகள் மலைமகள் திதி ஸ்தி திதி சம்காரம்.
நம்மளெல்லாம் பெற்றோர் குரு தெய்வம் மலைமகள்.
அதை மட்டும் விட்டுரு, அதை மட்டும் விட்டுருவா.
சரி வேணாம் விடு.
திதி ஸ்தி திதி சம்காரம் சொல்லு.
சம்காரம் சரி விடு.
இல்ல பேச்சிட்டு கூட போட்ட மாதிரி நாய.
அப்புறம் இந்த இந்த மாதிரி சொன்னாதான் அப்புறம் ஏன் சொல்ல போறேன் நான்.
சரி என்னமோ நானும் ஒன்று சேர்த்துக்கிறேன் விடு. நான்
பாம்பத்திக்குது
ஆ தீத்துரும். கைது அப்படி நில்லு.
எனக்கு ஜாலியா இருக்கு.
ஐயோ பின்னாடி அக்கா ஒருத்தி வருவா, அவள்கிட்ட எழுதா தம்பி நான் லைசன்ஸ் போட்ட உடம்பு.
ஐயோ
ஆமா மற்றவங்க மாரி நான் ஒன்றும் ஆள் மேலே கண்ணு தோல் மேலே துணி போட்டு கிடக்கிற தேவடியா நான் நினச்சிக்க அதை குடும்பத்தை பொண்ணு.
நம்ம நாள் உன்னை பச்சை விட நினைச்சுங்கிறேன்.
என்ன போய் டேய் ஒரு ஆம்பளை கை நீட்டி பேச மாட்டேன், ஏறி எடுத்து பார்க்க மாட்டேன்.
சரி நீயா
குடும்பம் அந்த மாதிரி பொம்னாட்டிரா தம்பி. நான் ஒருத்தனுக்கு மூணு பேர்த்த சாவடிச்சுட்டு நாலாவது ஒருத்தனை பிடிச்சி வச்சிருக்கப்ப
நீயா அவன் என்னைக்கு சாவானோ?
அந்த மாதிரி பொம்னாட்டி இப்போ சவுதிக்கு அனுப்பிச்சிருக்கிற மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி இப்போ அடுத்தது அவன் வந்தவொடனே அவனை சாவடிச்சுட்டு இப்போ ஒன்று பிடிக்கலான்னு இருக்கிறான்.
ஆ வேணாம் அம்மா.